ரெண்டாவது பார்ட்டி கோபி. மளிகை கடை வச்சிருக்கான். கடைக்கு வர பொம்பளைங்களுக்கு நூல் விடுறது தான் இவனோட வேலையே. எங்க யார் சேலை விலகுதுன்னு தேடி அலையிறவன். அதை பார்த்து சந்தோஷப்பட அல்பமா எதை வேணாலும் செய்வான்.
தம்பி, ஒரு 4 பாக்கெட் காண்டம்ஸ் கொடு.
மேடம், உங்க வீட்டுக்கார் வரல? வழக்கமா இந்த மாதிரி பொருள் எல்லாம் அவர் தானே வாங்குவாரு.
அவர் கொஞ்சம் வெளியூர் போயிருக்காரு. எனக்கு கொஞ்சம் அவசரமா தேவைப்பட்டுச்சு, அதான் நானே வந்தேன்.
சரி சரி, இந்தாங்க. புருஷன் வெளியூர் போயிருக்கான், பலான பாக்கெட் பதுங்கி பதுங்கி வீட்டுக்குள்ள போகுது. ஆ, தப்பாச்சே. ஆத்து தண்ணி யார் குடிச்சா என்ன? பாமா மேடம், உங்க 5 ரூபா காயின் கீழே விழுந்திருக்கு பாருங்க, எடுத்துக்கோங்க.
ஆ, ரொம்ப thanks பா.
வாவ், பெரிய ஆளு குரு நீங்க.
ஏய் புலி முட்டை, இங்க வா. நீ சிட்டிக்கு வந்து 2 நாள் தானே ஆகுது.
ம்.
இதெல்லாம் பலான ட்ரிக்கு. இத கத்துக்கிட்டேன்னு வைய, நீ தியேட்டருக்கு போய் ஜூலி படம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்ல. 5 ரூபா செலவுல லைவ் டெலிகாஸ்டே பார்க்கலாம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். மெத்தக்கு அப்படி ஆடி இருக்கிய?
இல்ல குரு, இது வரைக்கும் மைதானத்தை பார்த்ததே இல்ல.
அச்சோ புலி மூட்டை, நீ கவலைப்படாத. இன்னும் ஒரே வாரத்துல இதுல நான் உன்னை சாம்பியன் ஆக்கி காட்டுறேன். இப்ப கடை வேலையை கவனிப்போம், வழி விடு.
ஆ.
டேய், எம்மா பெருசாடா வளர்த்து வச்சிருக்க. இதே லெவல்ல போச்சுன்னு வையேன், உனக்கு ரெடிமேட்ல ஜட்டி கிடைக்காது, தைச்சு தான் போடணும். தின்றத குறடா.
மேடம் ஒரு நிமிஷம்.
ம்,
உங்க 5 ரூபா கண் கீழே விழுந்திருக்க, எடுத்துக்கோங்க.
<laughs> ரொம்ப thanks என் ராசா.
டேய், என்னடா பண்ற?
என்ன குரு, சீன் பாத்துக்கிட்டு இருக்க, இதுக்கு போய் திட்டுறீங்களே.
அவ ஏன் பொண்டாட்டிடா?